எங்களுடைய முன்னோர்கள் ஒரு சில பிரச்சனையினால அதுலேருந்து நாங்கள் பிரிஞ்சு வந்து
தாளக்கோயிலில் நம்ம உரிமை, தாளக்கோயில் நம்ம கோயில்.
அந்த 7 கன்னிமாருக்கு இந்த கடசாரி போய் பூஜை பண்ணுவோம். இவர் அந்த இடத்துல கன்னிகளியாமே தெய்வமாக மாறிடுறாரு. அவருக்கு வந்து நாங்கள் மறிக்கொழுந்தை தவிர்த்து வேற மாலை எந்த மாலையும் நாங்கள் போட மாட்டோம். கோர்ட்டு மூலியமாக முடியாதுமே எங்கள் கோயிலில் வந்து வந்து நேர்ந்துக்கிட்டாங்கன்னா அது உடனே வந்து முடிஞ்சிடும்.
வழிபாடு, உரிமை, கொண்டாட்டம், இந்த மூணு விஷயங்களும் சேர்ந்தது தான் மதுரை கருமாத்தூர் கிராமத்தில் இருக்க நல்ல குரும்பன் கோவிலுடைய வரலாறு. 1000 சாமியை கும்பிட்டாலும் கஷ்ட நேரத்தில் நமக்கு காவலாக நிற்கிறது நம்ம குலசாமி தான்னு சொல்லுவாங்க. அப்படி காவல் தெய்வமாக நின்று காப்பாற்றுற நல்ல குரும்பன் சாமியின் கதை இதுதான்.
என் பேர் செல்லப்பாண்டி. நான் கடசாரி நல்ல ஐயர் திருக்கோயிலில் கடந்த 6 ஆண்டுகளாக பெரிய பூசாரியாக இருக்கேன். எனக்கு என்னுடைய முன்னோர்கள் சொன்னதை வச்சு ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் எடுத்து சொல்கிறேன். இந்த கருமாத்தூரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3 சாமி கோயில்னு தான் சொல்லுவாங்க. காசிநாதன் என்ற கழுவநாதன் கோயில், பொன்னாங்கன் திருக்கோயில், கடசாரி நல்ல ஐயர், இது 3 கோயில் தான் முப்புறம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஆதி காலத்தில் பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேர் வடக்குல இருந்து இங்கே வந்தப்போ மூத்தவரான சிவன் வந்து கழுவநாதன்ற பேரில் வடபுறம் தெற்கு புறமும், பொன்னாங்கன்றவர் வந்து வடபுறமும் நின்றுக்கிறாங்க. கடசாரி நல்ல ஐயர் வந்து கன்னி கழியாமல் நடுமையா அண்ணனுக்கு அந்த 2 அண்ணனுக்கு நடுவில் நின்றுக்கிறாங்க. அப்போ சங்கம் போதையில் வந்து 7 கன்னிமார் இருக்காங்க. அந்த 7 கன்னிமாருக்கு இந்த கடசாரி போய் பூஜை பண்ணுவோம். அவங்க இருந்த இடத்த வந்து இவங்களுக்கு கொடுத்த வாசி இவர் அந்த இடத்துல கன்னி கழியாமே தெய்வமாக மாறிடுறாரு.
ஐயப்பன், சிவன், விஷ்ணு மூணும் கலந்த கன்னியில்லாத கடசாரி எங்களோட குலதெய்வம்.
அவருக்கு வந்து நாங்கள் மறிக்கொழுந்தை தவிர்த்து வேற மாலை எந்த மாலையும் நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே எந்த ஒரு கவுச்சியும் புழங்க மாட்டோம். எல்லாமே கோயிலுக்கு ஒதுக்குப்புறமாக தான் சமைச்சு கருப்பு சாமிகளுக்கே நாங்கள் படையல் பண்ணிக்குவோம். உள்ளே வந்து கடசாரி நல்ல ஐயருக்கு வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம் இந்த மாதிரி பிரசாதம் தான் நாங்கள் நைவேத்தியம் பண்ணுவோம். இந்த கோயிலில் பொறுத்த வரைக்கும் பொய் புரட்டு சொன்னால் அவங்களுக்கு தண்டனை உடனே கிடைக்கும். மதுரை மாவட்டத்திலேயே கொஞ்சம் சிறப்பான பெட்டி எடுப்பு விழான்னா இந்த கருமாத்தூரில் நடக்கக்கூடியது. அதில் நாங்கள் வந்து மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பெட்டி எடுத்து திருவிழா கொண்டாடுவோம். அன்னைக்கு இரவு முழுக்க பெட்டி உள்ளே இருந்து சிறப்பு பூஜைகள்லாம் நடத்துவோம். மூன்றாவது நாள் அமாவாசை பூசை கட்டிட்டு அன்னைக்கு வெளியே இருக்கிற கருப்பு சாமிகளுக்கு கிடா வெட்டி வெட்டிட்டு அதுலேருந்து பெட்டியை வந்து இருப்பிடம் போய் சேரும்.
அவர் நினைச்சதை வந்து நம்ம கோயில், இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு போனால் நடக்கும், நினைச்சது நடக்கும்.
கோர்ட்டு மூலியமாக முடியாதுமே எங்கள் கோயிலில் வந்து வந்து நேர்ந்துக்கிட்டாங்கன்னா அது உடனே வந்து எந்த ஒரு சட்ட பிரச்சனையாக இருந்தாலும் முடிஞ்சிடும்.
சக்தி நிறைவேறும் பட்சத்தில் அவங்க வேண்டிய நேர்த்திக்கடன் செய்கிறாங்க.
நல்ல குரும்பன் கோவில்னு சொன்னதும் பலருக்கும் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையின் பக்கத்திலேயே இருக்க நல்ல குரும்பன் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் தென்னந்தோப்புகளுக்கு பக்கத்தில் விவசாய நிலத்தில் எழுந்து நிற்கிற இந்த நல்ல குரும்பன் கோவிலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற கதையும் எத்தனை பேருக்கு தெரியும்?
நம்மளுக்கு முத உரிமை தாள கோயிலில் நம்ம உரிமை, தாள கோயில் நம்ம கோயில்.
எங்களுடைய பூர்வீக கோயில் வந்து அங்கே மதுரை மெயின் ரோட்லேயே இருக்குது. எங்களுடைய முன்னோர்கள் ஒரு சில பிரச்சனையினால அதுலேருந்து நாங்கள் பிரிஞ்சு வந்து தனியாக பிடிமண் வச்சு இங்கே கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து பிடிமண் வந்து எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலே நாங்கள் வந்து கோயில் கட்டி ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதில் அடி அடித்து எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நம்மளை புடிமண் எடுத்துக்காந்து வச்சு இந்த இதில் இந்த தண்டு விளக்க தண்டுதே இருக்குது. அந்த நாளையில் இருக்கும். இந்த தென்னை மரத்துக்களை உழுக தூக்கி எறிஞ்சிருவாங்க, உழுக தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இருந்த தெய்வத்தை நான் இந்த கரசப்பட்டி மந்தையில் நான் இந்த ஊர் வாரிய பூரா நான் ஏற்றுக்கிறேன். என் தெய்வம் வீட்டு கிடக்கு, நான் ஊண்டாம விட மாட்டேன், நிலம் நிற்காம விட மாட்டேன்னு நான் சட்டி வாங்கி போடவேன். நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த தெய்வத்து மேலே.
எல்லா தரப்பு மக்களும் வந்து எங்கள் கோவிலை வந்து இப்போ வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. சாதாரணமாக வந்து நாங்கள் ஒரு கிழு கோட்டையை போட்டு நாங்கள் மண்டை வச்சு சாமி கும்பிட்டது இன்னைக்கு இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஆலயம், பெரிய ஆலயம், எங்கள் தெய்வத்தினால் உயர்ந்திருக்கிறோம்.
நடந்த விஷயங்களை விரிவாக பேசுகிறதுக்கு அவங்க தயங்கினாலும் வழிபாடுன்றது எல்லாருக்கும் சமம்தான்ற அவங்களுடைய உரிமை குரலால் உருவானது தான் இந்த கோவிலுன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. இருந்தாலும் தங்களுடைய முப்பாட்டன்கள் எல்லாரும் வழிபாடு செஞ்ச அந்த கோவில் பற்றின நினைவுகளை பேசும்போது உடைஞ்சி அழுகிறத அவங்களால தவிர்க்க முடியல. இப்படி பல விஷயங்களையும் தாண்டி கோவில் விழாவுக்காக ஊருக்கே கறிவிருந்து போட்டு கொண்டாடுற இந்த மக்களையும் அவங்க சந்தோஷத்தையும் பார்க்குறப்போ தெய்வத்துக்கும் இவங்களுக்குமான பிணைப்பை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.